வாங்க, இன்னைக்கு நாம ஒரு ஆச்சரியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். ஒரு தலைவரோட வெற்றி பயணத்துல அவங்களோட மிகப்பெரிய பலமே எப்படி அவங்களுக்கு மிகப்பெரிய பலவீனமா மாறுது. அந்த உளவியல் சிக்கல் தான் இது.
யோசிச்சு பாருங்க, வெற்றியோட உச்சியில இருக்கும்போது ஒருத்தருக்கு என்ன பெரிய ஆபத்து வந்துட போகுது? இந்த கேள்வியோட தான் நாம ஆரம்பிக்க போறோம். இது ஒவ்வொரு லீடரும் கிரியேட்டரும் ஏன் ஒவ்வொருத்தரும் தன்னோட வாழ்க்கையில ஒரு கட்டத்துல சந்திக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.
வெற்றியை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல நாம தலைமை பண்போட அடிப்படையை புரிஞ்சுக்கணும். உண்மையான தலைமைங்கிறது மத்தவங்கள வழிநடத்துறதுல இல்ல, அது தன்னைத்தானே சரியான பாதையில வழிநடத்திக்கிறதுல தான் இருக்கு.
பாருங்களேன், நம்ம மனசு ஒரு நிலையில இருக்கும்போது மத்தவங்களுக்கு வழிகாட்டுறது ரொம்ப சுலபம். ஆனா நிஜமான சவால் என்ன தெரியுமா? நம்மளோட சுய வளர்ச்சி பாதையிலிருந்து நம்ம விலகாம தொடர்ந்து முன்னாடி போய்க்கிட்டே இருக்கிறது தான். அதுதான் இங்க அசலைன போராட்டம்.
சரி, இப்போ ஒரு முக்கியமான கேள்வி வருது. ஒருத்தர் இப்படி கஷ்டப்பட்டு தன்னை முன்னேத்திக்கிற பாதையில போயிட்டு இருக்காரு. அப்போ திடீர்னு வெற்றி வந்துருச்சுன்னா என்ன ஆகும்? அந்த வெற்றியே அவரோட பயணத்துக்கு ஒரு தடையா மாறிடுமா?
இப்ப இத பாருங்க, வெற்றி எப்படி ஒருத்தரை மெதுவா வீழ்ச்சிக்கு கூட்டிட்டு போகும்னு இது அழகா சொல்லுது. முதல்ல ஒரு பொறுப்பை ஏத்துக்கிறோம், அப்புறம் அதுல வெற்றியும் அடையறோம், அதுக்கப்புறம் மெதுவா தலக்கணம் வருது. கடைசியா அப்பாடா நாம சாதிச்சிட்டோம், இனிமே எதுவும் தேவையில்லைன்னு ஒரு நினைப்பு வந்துடுது. இதுதான் அந்த சறுக்கு பாதை.
இந்த பிரச்சனை இன்னைக்கு நேத்து ஆரம்பிச்சதில்ல, பல நூறு வருஷமாவே இது இருக்கு. இத சூப்பரா விளக்குற ஒரு பழைய கிரேக்க கதை என்ன இருக்கு, வாங்க அதை கேப்போம்.
கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. கண்ணாடியே இல்லாத ஒரு காலம். அந்த காலத்துல தன்னோட முகம் எப்படி இருக்குன்னே தெரியாத ஒரு பேரழகன் இருந்தா அவன் பேரு தான் நார்சிசஸ்.
அப்படி ஒரு நாள் அவன் ஒரு அமைதியான நீரோட பக்கமா போறான். அப்போதான் முதல் முறையா தண்ணியில தன்னோட முகத்தை பாக்குறான். அந்த பிம்பத்தோட அழக பார்த்து அப்படியே மயங்கி போறான். அந்த நிமிஷமே அந்த பிம்பம் மேல ஒரு தீராத காதல் வந்துருது.
இங்கதான் விஷயமே இருக்கு. அவன் காதலிச்சது வேற யாரையும் இல்ல, அவனே தான். இது நடக்கவே முடியாத ஒரு சோகமான காதல் கதை இல்லையா?
அந்த தண்ணியில தெரிஞ்ச பிம்பத்தை அடைய முடியலையேங்கிற ஏக்கம் அவனை வாட்டி வதைக்குது. அதுலயே அவன் உடம்பு இளைச்சு கடைசில அந்த நீரோட ஓரத்திலேயே அவன் உயிரை விட்டுட்டான். பாருங்க, தன் மேலேயே கொண்ட ஒரு காதல் அவனோட அழிவுக்கே காரணமாயிடுச்சு.
இது ஒரு பழங்கதையா இருக்கலாம், ஆனா இது சொல்ற பாடம் இன்னைக்கும் ரொம்ப பொருந்தும். நாம இன்னைக்கு பேசுற இந்த நார்சிசிசம்ங்கிற வார்த்தையே இந்த கதையிலிருந்து வந்ததுதான்.
அப்போ இந்த நார்சிசிஸ் மனோபாவம்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, ஒருத்தருக்கு வெற்றி கிடைக்கும் போது அந்த சந்தோஷம் கொஞ்சம் கொஞ்சமா அவங்களையே அவங்க ரொம்ப நேசிக்க வைக்குது. தன்னோட இமேஜ், தன்னோட சாதனை, இது மேலேயே ஒரு வெறித்தனமான ஈடுபாடு வந்துடுது. இதுதான் அந்த நிலை.
சரி, அந்த காலத்து கதை இருக்கட்டும். இப்போ இந்த காலத்துல இந்த நார்சிசஸ் மனோபாவம் எப்படியெல்லாம் வெளிப்படுது? இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள், பெரிய ஆட்கள் கிட்ட இதை எப்படி நம்ம பார்க்கலாம்? அன்னைக்கு நார்சிசஸ் தண்ணில தன்னோட முகத்தை பார்த்தான். ஆனா இன்னைக்கு அந்த தண்ணிக்கு பதிலா மீடியா இருக்கு. பேப்பர்ல நம்ம போட்டோ வரணும், டிவில நம்மள பத்தி பேசணும், சோஷியல் மீடியாவில எல்லாரும் நம்மள பாராட்டணும். இது எல்லாமே நம்ம பிம்பத்தை நமக்கு காட்டுற ஒரு நவீன கண்ணாடி மாதிரி ஆயிடுச்சு.
அப்போ இந்த கதையில இருந்து நமக்கு என்ன பாடம்? நாம செய்யற வேலைக்கு பாராட்டுக்கள் வந்து குவியும் போது நாம ரொம்ப ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும்.
கடைசியா நீங்க உங்களையே கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி இதுதான். ஜனங்க உங்களை பாராட்டும் போது அந்த பாராட்டுல நீங்க உங்க வேலையோட அருமையை பாக்குறீங்களா, இல்ல அந்த வேலையை செஞ்ச உங்களை மட்டும்தான் பாக்குறீங்களா? இது ரொம்ப முக்கியமான கேள்வி. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.